வணக்கம். மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களே, இன்று டங்ஸ்டன் அனுமதியை எதிர்த்து மேலூர்ல போய் மக்களை கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. சந்தோஷம். ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் நீங்க இப்படி ஒரு ஆள் மதுரையில் இருக்கிறதே நிறைய மக்களுக்கு தெரியும். அதுக்காக செய்றீங்க, ரொம்ப சந்தோஷம், ரைட்டு. அது போக மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே செய்யலை. மதுரையில் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து ஒரு 500 மீட்டர் போனோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 பள்ளத்தை தாண்டி தான் நாங்கள் போகிறோம். ஆஃபீஸுக்கு ஒருத்தர் வீட்டில இருந்து ஆஃபீஸுக்கு போனோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு கழிவுநீர் வெள்ளம் போல் வந்த தெருக்களை தாண்டி தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க. குழந்தைகள் படிக்க போறாங்க, பெண்கள் வேலைக்கு போறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க எங்கேயோ இருக்க விஷயத்துக்கு இப்ப புதுசா ஒரு நாடகத்தை போட்டு அரங்கேற்றி வர்றீங்க. சந்தோஷம், நீங்க உங்களை வெளிப்படுத்திக்கிறீங்க, ரைட்டு. பாராளுமன்ற உறுப்பினராக மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தெரியல. ரெண்டாவது முறையா வேற உங்களை மக்களை ஓட்டு போட்டு எடுத்துட்டாங்க. கூட்டணின்ற பேர்ல ஒரு பலத்துல வந்துட்டீங்க. உங்களை வந்து ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ண அந்த ஓனர் டீமுக்காக நீங்க நல்ல விசுவாசமா இருக்கிறதுக்காக நடிக்கிறீங்க, சந்தோஷம். அது ஒன்றும் உங்களுக்கான விஷயம், அது அதில் நான் தலையிட விரும்பல. ஆனால் மக்களுக்கான அடிப்படை விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு போராடுங்க. அடிப்படை விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுங்க. ரெண்டாவது வந்து நம்ம குரு தியேட்டர் பக்கத்தில் வந்து ஒரு பேருந்து பஸ் ஸ்டாப், பஸ் நிலையத்துக்கு வந்து பஸ் ஸ்டாப் ஒன்று கட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு 6,20,000 போட்டிருக்கீங்க. சாதாரண ஒரு சின்ன ஒரு இன்ஜினியர் இல்லை கொத்தனாருக்கு அவங்களுக்கு தெரியும், 10க்கு 10 100 சதுரடியில ஒரு ரூம் கட்டணும்னால செலவு வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகாது. சரி, அதில் சோலார் போட்டிருக்கீங்க, 1 லட்ச ரூபா சேர்த்து வச்சுக்கோங்க, 3 லட்ச ரூபா வச்சுக்கோங்க, 6.25 லட்சமா யார் வீட்டு காசு இது? மக்களுக்கு வந்து சுகாதார சீர்கேட்டோட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 6.25 லட்ச ரூபா போட்டு ஒரு 5 பேர் 10 பேர் உட்கார்றதுக்காக ஒரு இடத்த வேஸ்ட் பண்ணி பணத்தை போட்டிருக்கீங்க. அதுல 2 கல்வெட்டு வேற, என்னமோ வந்து பெரிய புராதன விஷயங்களை செஞ்சு முடிச்ச மாதிரி 2 கல்வெட்டு வேற. இது வந்து சரியான விஷயமா இருக்காது. பிஜேபியை எதுக்கணும் அப்படின்னா பிஜேபியை கொள்கை ரீதியாக அதை ஏறுங்க. அது வந்து அந்த டங்ஸ்டன் விஷயத்தை வந்து ஏற்கனவே வந்து முதலமைச்சர் சொல்லிட்டாரு. எங்க ஆளுமை மிக்க தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலையார் நேரடியாக மந்திரியை பார்த்து அந்த கடிதத்தை கொடுத்துட்டு வந்துட்டார், மக்களுக்கு வந்து எதிர்ப்பான விஷயங்களை செய்ய வேணாம்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு நீங்க இந்த ஒரு நாடகத்தை போடுறீங்க? இந்த நாடகம் போடுறதுக்கு எதுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு? போன வட்டம் ஓட்டு கேட்க வந்தீங்க, அவருக்கு ரெண்டாவது வட்டம் ஓட்டு கேட்க வந்தீங்க. அதுக்கப்புறம் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனையே இல்லையே. 500 மீட்டரு பைபாஸ் ரோட்ல இருந்து நம்ம சிம்மக்கலுக்கு போகணும்னு 1000 பள்ளம். பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும். துரைசாமி நகர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த துரைசாமி நகர்ல வந்து ஒரு நாளைக்கு 20,000 பேர் கிராஸ் பண்ணி போறாங்க. ஆனா அந்த ரோடை போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு மனிதர் வாழக்கூடிய அந்த ஒரு சுகாதார சூழ்நிலை இல்லை. ஆனா அவங்க எப்படிதான் சகிச்சுட்டு வாழ்றாங்க, திரும்ப திரும்ப உங்களுக்கு ஓட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதனால மதுரை வாழ் மக்களே, தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு நாடக அரசியல்வாதிகளுக்கு வாக்களிப்பதை நிறுத்துங்கள். ரெண்டாவது வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு வந்து பிள்ளைகள் வந்து தாய் தகப்பன் கௌரவமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க 300 500 வாங்கிட்டு உங்க ஓட்டை போட்டு இப்படி ஒரு அரசியல்வாதியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா வரும் தலைமுறையினர் தாய் தகப்பனவே மதிக்க மாட்டாங்க. எங்களை ஓட்டை போட்டு இப்படி ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு சமுதாயத்துல எங்களை வாழ வச்சுட்டாங்கன்னு. அதனால தயவுசெய்து வாக்காளர் பெருமக்களே, மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் உத்தம தலைவன் நரேந்திர மோடிஜி, அண்ணாமலை அவர்களின் தலைமையின் கீழ் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.